ஒரு நகரமாது. சரியா சொன்னா அவ ஒரு விபச்சாரி. ஒரு தடவை அவளுக்கு ஒரு புத்த பிக்ஷு கிடைச்சாரு. அவ ஒரு உயர்தரமான பேரழகியா இருந்தா. அதனால பிக்ஷு கொஞ்ச நாள் அவளோட இடத்துல தங்கி இருந்தாரு. பொதுவா பிக்ஷுக்கள் ஒரு இடத்துல தங்க மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு ஊர்ல இருப்பாங்க, அடுத்த நாள் வேற எங்கேயாவது போயிடுவாங்க. அவரும் கொஞ்ச நாள் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இந்த பெண் வேற மாதிரி ஆகிட்டா. அந்த ஊர்ல ஒரு செல்வந்தர் வியாபாரி இருந்தாரு. அவர் வெகு நாளா அவளோட காதல் உறவு ஏற்படுத்திக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தார். அவகிட்ட நாம உறவு முறை ஏற்படுத்திக்கலாம்னு சொல்றார். அவ முடியாதுன்னு சொல்லிடுறா. அவங்க உடல் சம்பந்தம் பத்தி பேசுறாங்க, என்னால முடியாதுங்கிறா. அந்த மனிதர் இன்னும் அதிகமா உணர்ச்சி வசப்பட்டு, அப்ப சரி, உன்னை திருமணம் பண்ணிக்கவும் நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்றாரு. முடியாது, திருமணமும் பண்ண முடியாதுங்கிறா. உடனே அவருக்கு செம கோபம் வந்துடுது. ஏன் பண்ண மாட்டேங்கிற? உன்னோட வாழ்க்கை நல்லாவா இருக்கு? காசு பணம் நிறைய இருக்கா? நிறைய பேர் உன்கிட்ட வராங்களா? என்ன இருந்தாலும் நீ ஒரு நகரமாது தானே. அப்புறம் அவ பிக்ஷுவை பத்தி சொல்றா. ஒருத்தர் இங்க வந்திருந்தார், அப்புறம் போயிட்டார், அவர் தான் என்னோட வாழ்க்கைன்னு சொல்றா. அவர் உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். போனவன் திரும்பி வரப்போறது இல்ல, பைத்தியக்காரி. பிக்ஷுக்களோட பழக்கமே வருவாங்க, இருப்பாங்க, போயிடுவாங்க, திரும்பி வரமாட்டாங்க. இல்ல அவர் தான் என்னோட கணவர்னு சொல்றா. அவர் இன்னும் பலமா சிரிக்கிறாரு. யார் கணவர்? எந்த கணவர்? கணவரா இருந்தா கூப்பிடு, கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, அவர் இங்கே தான் இருக்காருன்னு அவ சொன்ன உடனே அவருக்கு சரி கடுப்பாகிடுது. அடி பைத்தியக்காரி, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ கேளு, எனக்கு மனைவியாரு, ராணி மாதிரி ஆடம்பரமா இருக்கலாம், நீ ஏன் அந்த பிக்ஷுவை நினைச்சுக்கிட்டு பைத்தியம் பிடிச்சி திரியற? அவ சொல்றா. உன்னோட மனைவியா இருக்கிறத விட அவரோட வேசியா இருக்க சம்மதம். Better keep than your wife. சொல்றது புரியுதுங்களா? உண்மையோட நறுமணத்தை உணர முடிஞ்சவங்களால அவங்க இனி எந்த சூழ்நிலையிலையும் அப்புறம் உலகத்தோட துர்நாத்தத்தோட இணக்கம் வச்சுக்க முடியாது. அவர் இல்ல, ஆனா அவரோட மனம் இருக்கு. நீ எந்த பொருட்களை காட்டி என்னை கவர்ந்து இழுக்க பார்க்கிறையோ அந்த பொருட்களை அவருடைய நறுமணமே தடுத்து நிறுத்தும்.